திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார் அருளிய திருவுந்தியார் நம்ம சிந்திச்சிட்ருக்கோம். அதில் 9வது பாடல் இன்னைக்கு. ஆக்கில் அங்கே உண்டாய் அல்லது அங்கு இல்லையாய் பார்க்கில் பரமது அன்று உந்தி பர பாவனைக்கு எய்தாது என்று உந்தி பர. இந்த பாடல் நேற்றுக்கு 8வது பாடல் பாடியதோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம சிவனோடு கூடி நிற்கக்கூடிய உபாயமாக மீதானத்துக்கு மேலே சென்று அங்கு உள்ள சிவபரம்பொருளை பற்றி கொள்வதுதான் சிவப்பேறு அப்படிங்கிறத நேத்திக்கு சொல்லியிருந்தாங்க. இதில் ஆக்கில் அங்கே உண்டாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நாம் இறைவனோடு கூடி நிற்கக்கூடிய அந்த சிவப்பேரை நாம் அந்த தியானத்திலிருந்து நீங்கிய நிலையில் சிந்திக்கும் பொழுது நாம் அது இல்லாத போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். எப்பன்னா நம்ம ஆராய்ச்சியாக அதை நாம் சிந்திக்கும் பொழுது ஒரு பொருள் நடந்ததா நிகழ்ந்ததா அது எப்படி இருந்தது என்பதை அறிவை கொண்டு புத்தியை கொண்டு ஆராயும் பொழுது அது இல்லாதது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அதனால் ஆக்கில் அங்கே உண்டாய் அல்லது இல்லையாய் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அங்கே நம்ம இறைவனோடு இருந்த ஒரு நிலையை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணால் பார்க்கில் பரமது அன்று உந்தி பர, அப்பொழுது அது உங்களுக்கு இறைவனாக தோன்றாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பாவனைக்கு எய்தாது, நீங்கள் அவரை ஒரு சுட்டி அறிந்து கொள்ள முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த மார்க்கத்தின் வழியாக இறைவனை பற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற சிந்தனையோட தியானத்தையோ யோகத்தையோ ஒருவர் துவங்கினாலோ செய்தாலோ அது வெற்றியை வழங்காது. இறைவனை நாம் அன்பின் வழியாக உணர்வின் வழியாக சிந்திக்கும் பொழுது நாம் அறியாமலேயே இந்த ஆதாரங்களை கடந்து சென்று நிராதாரத்தில் நின்று மேலும் மேதானத்தையே அடைய செய்ய வைப்பது தலைவனுடைய கடமையாக தலைவனுடைய பொறுப்பாக அமைகிறது. இதற்கு ஆன்மா எந்த விதத்திலேயும் தன் முயற்சியை கொண்டோ தன் புத்திசாலித்தனத்தாலேயோ அறிவு கூர்மையை பயன்படுத்தியோ இந்த நிலையை எய்த முடியாது. இதுதான் உணர்வு ரீதியான ஒன்று அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடல்ல இதனை தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆக்கில் அங்கே உண்டாய் அல்லது அங்கு இல்லையாய் பார்க்கில் பரமது அன்று உந்தி பர பாவனைக்கு எய்தாது என்று உந்தி பர. திரு உந்தியார் திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.